சோதனையில இருந்தா ஜெயிக்கிறனா உனக்கு பக்தி வேணும். இயேசுவுக்கு அந்த பக்தி இருந்துச்சு. வெளிப்படுச்சு தெரியுமா? சபையில இந்த பக்தி வெளிப்பட்டுச்சு. வாசிக்கலாம். யோவான் இரண்டாவது அதிகாரம். தேவ ஆலயத்திலே ஆடுகள் மாடுகள் புறாக்களாகிய இவைகளை விற்கிறவர்களையும் காசுக்காரர்களை உட்கார்தலையும் கண்டு கயிற்றினால் ஒரு சவுக்கையை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகளையும் தேவ ஆலயத்துக்கு புறம்பே துரத்திவிட்டு காசுக்காரர்களை காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து போட்டு புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதீர்கள் என்றார். அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை நினைவு கூர்ந்தார். ஹல்லேலூயா. இயேசுவுக்கு ஒரு பக்தி உண்டு. அது எங்க நிரூபிச்சிருக்கிறாரு? வெளிப்பட்டு வெளிப்படுத்தி காமிச்சாரு. சபையில. சபையில என்ன நடக்குங்க? வியாபாரம் நடக்கு. ஆடு கொண்டு வரோம், மாடு கொண்டு வரோம், கோழியை ரெண்டு காலையும் கட்டி கொண்டு வரோம். ஆமா ஆமா, வீட்டுல என்னெல்லாம் இருக்க கொண்டு வரோம். இங்க வந்து என்ன நடக்கு? ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். ஆ வாங்க. என்ன சொல்லுகிறது? நம்ம வியாபாரமே, நம்ம பண்ற வியாபாரமே அநியாயமா என்ன செய்யக்கூடாது, வியாபாரம் பார்க்க கூடாதுன்னு. சபையிலே அநியாயமான வியாபாரம் நடக்கு. ஆமா சொல்லுங்களேன். நூறு ரூபாய்க்குள்ளத ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறான். அது அநியாயமான வியாபாரம் தானே. வசனம் என்ன சொல்லுது? வியாபாரமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. என்ன சொல்லுங்கன்னா இலவசமா பெற்றுக்கள், இலவசமாய் கொடுங்கள் தான் சொல்லுகிறது. பக்தி வைராக்கியம் உண்டா உண்டாயிற்று ஏசப்பாவுக்கு. அந்த சபையில ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஏதாவது நடந்துச்சுன்னா உங்களுக்கு கோபம் வரணும். அப்பதான் உங்களுக்கு ஒரு தேவ பக்தி இருக்குன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் ஒரு உபதேசம் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு என்னோட உபதேசம் பிதா குமாரன் பரிசுத்தாவினாலும் ஞானஸ்நானம். நேத்து அண்ணன் ஒரு ஞானஸ்நானம் அனுப்பி விட்டுருந்தாங்க. மூணு முக்கு முக்கு தான். பிதா பிதாவுக்கு ஒரு முக்கு, குமாரனுக்கு ஒரு முக்கு, ஆவியானவருக்கு ஒரு முக்கு. ஒரே ஞானஸ்நானம் தான், ஒரே முழுக்கு தானே வசனம் இருக்கு. இதெல்லாம் இது ஒரு கைட்ட சவுக்கு உண்டு பண்ணி அங்க வியாபாரம் பண்றவங்க அடிச்சு துரத்துறாரு.
Praise the Lord. என் தேவனுடைய வீடு என்ன செய்யணும்? பரிசுத்தமா இருக்கணும். கள்ளர் குகையா மாற்றக்கூடாது. அல்லேலூயா. சபையை குறித்துதான ஒரு பக்தி வைராக்கியம் உண்டாகும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, விசுவாச பிள்ளைகளுக்கு குறித்துதான அக்கறை உண்டாகும். விசுவாச பிள்ளைகளை குறித்து அக்கறை உண்டாகும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்ம எல்லாம் ஒரே குடும்பம். எங்கேயோ ஒரு ஊழியக்காரன் துன்பப்படும் பொழுது மனசு வேதனைப்படுதா? உனக்கு தேவ பக்தி இருக்குமா? ஆமென். எங்கேயோ ஒரு கிறிஸ்தவள் துன்பப்படுகிறாளா? வேதனைப்படுதல? உண்மையான தெய்வ பக்தி உனக்கு இருக்கு. ஆமென். நல்லா கவனிக்கணும். இப்படிப்பட்டதான உணர்வுகள் இருக்கிறவங்க தெய்வ பக்தியோடு இருக்கிறேன்னு அர்த்தம். இந்த உணர்வோடு என் என் ஏசப்பா இந்த உலகத்துல வாழ்ந்தார். ஹல்லேலூயா. இந்த உணர்வோடு தான் வாழ்ந்தார், சும்மா வாழல, இந்த பக்தியோடு வாழ்ந்தார்.